பாமகவில் தந்தை மகன் மோதல் முற்றிய நிலையில் இருவரும் தனித்தனியாக செயல்படுகிறார்கள். அன்புமணி ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளை நீக்கிவிட்டு தன் ஆதரவாளர்களை ராமதாஸ் நியமித்து வருகிறார். இந்த இரு அணியினரும் போட்டி கூட்டங்கள் நடத்தி ஆதரவாளர்களை திரட்டி வருகிறார்கள். தங்களுக்கு தான் மாம்பழ சின்னம் ஒதுக்க வேண்டும் என இரு அணியினரும் தனித்தனியாக தேர்தல் கமிஷனுக்கு மனு கொடுத்துள்ளார்கள். இந்த நிலையில் திண்டிவனம் அடுத்துள்ள தைலாபுரம் தோட்டத்தில் கடந்த சனிக்கிழமை ராமதாஸ் தலைமையில் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை மாநில செயற்குழு கூட்டம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து திண்டிவனத்தில் உள்ள தனியார் மகாலில் கடந்த 18ஆம் தேதி பாமக வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டமும், மறுநாள் இளைஞர் சங்க மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், போட்டி கூட்டங்கள் நடத்தி வரும் அன்புமணி அணியினரை எதிர்கொள்வது குறித்தும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் டாக்டர் ராமதாஸ் ஆலோசனை நடத்த இருந்தார். 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகளை கவனிக்க மூத்த தலைவர்களுக்கு மாவட்ட வாரியாக பொறுப்புகள் கொடுத்து தேர்தல் பணிகளை துரிதப்படுத்தவும் டாக்டர் ராமதாஸ் முடிவு செய்து இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கனமழை காரணமாக திண்டிவனத்தில் நடைபெற இருந்த பாமக வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டமும் இளைஞர் சங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமும் ரத்து செய்யப்பட்டது. இந்த கூட்டம் நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் முடிவுகளை பொறுத்தே இரு தரப்பினரும் தங்கள் காய்களை எவ்வாறு நகர்த்துவார்கள் என்பது தெரிய வரும் என கூறப்பட்டது. இந்நிலையில் ராமதாஸ் தரப்பினர் தனி கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமகவை கைப்பற்றும் சட்ட போராட்டத்தில் பின்னடைவு ஏற்பட்டால் அதனை சமாளிக்கும் விதமாக தனி கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக ராமதாஸ் ஆதரவாளர் ஒருவர் பெயரில் புதிய கட்சியை தொடங்க 100 பேரிடம் பிரமாண பத்திரத்தை பெற்று பணியானது தொடங்கிவிட்டதாகவும் கூறுகிறார்கள். மேலும் அந்த கட்சியை ஐயா பாமக என்ற பெயரில் பதிவு செய்யவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ராமதாஸ் ஒரு கட்சியின் நிறுவனராக இருப்பதால் அவர் பெயரில் புதிய கட்சியை பதிவு செய்ய முடியாது என்பதால் ஆதரவாளர்கள் பெயரில் தொடங்க திட்டம் தீட்டியுள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.